அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாள் என்னோட பதிவு கொடுக்க முடியல. ஆலயத்தில் நவராத்திரி வேலை இருந்தனால நான் உங்களை சந்திக்க முடியல, அதுக்காக வருந்துகிறோம். நம்ம மாயை அப்படிங்கிற சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு மாயை பற்றி பார்ப்போம். அது என்னங்க மாயை? எல்லாம் மாயைடா அப்படிம்போம். மாயை அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, இந்த திருவாசகத்தில் மாணிக்கவாசக பெருமான் இந்த சொல்லை பத்தொன்பது தடவை பயன்படுத்தியிருப்பார், மாயை என்று. மாயா என்ற சொல்லுக்கு சமஸ்கிருதத்தில் வந்து பார்த்தீங்க, அது சமஸ்கிருதத்தினுடைய அச்சரத்தில் அடங்கியிருக்கு. இதுக்கு தமிழர்த்த என்ன கேட்டிங்கன்னா, யாதும் ஒரு சனத்திற்கு, அதாவது ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு விஷயம் இப்போ இல்லை, அதுக்கு பேர் தான் மாயை. மாறி போச்சு, அதுக்கு பேர் தான் மாயை. அதான் மணிவா மணிவாசக பெருமான் இதில் சொல்லுவார் திருவாசகத்தில், மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் என்று சிவபுராணத்தில் சொல்லுவார். மாயை ஓயாது தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். இதுதாங்க மாயை. மாயை நம்ம எல்லாமே மாயையில் பிறந்திருக்கிறோம். நம்ம வளர்வது, தேய்வது, வாழ்வது, முன்னேறுவது, செல்வம், அதிர்ஷ்டம் எல்லாம் மாயை. எதுவுமே நமக்கு சொந்தமில்லை. ஜீவாத்மாவுடைய நீண்ட தூர பயணம். இந்த ஜீவாத்மாகிய நாம் நீண்ட தூர பயணம் பரம்பொருளை நோக்கி நகர்கின்றோம். அட்டி உளுந்து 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 இந்த மாயையில் சிக்கி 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 இது என்னடது என்னடது. அதாவதுங்க, ஒரு இங்கேருந்து டெல்லி போகிறோம், போகிற வழியில் பல இடத்துல தங்குறோம், சாப்பிட்றோம், அது எல்லாம் அங்கே பல பேரை சந்திக்கிறோம். இதெல்லாம் என்னுடையது, என்னுடைய இடம் அப்படின்னு நம்மனா எவ்வளோ முட்டாள்தனம். அதுபோல தான் இந்த உலகத்தில் எதுவுமே நம்முடையதல்ல. இறைவன் ஒருவன் தான் நம்முடையவன், மற்றது எல்லாமே மாயை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டா போதும். இது எப்படி வருது அப்படின்னா, மனத்தினுடைய தோற்றத்துக்குள்ள எல்லாமே வந்து கோரும் பொழுது தான் நம்ம மாயை, இது நம்முடையது, இது நம்மளுது அப்படின்னு சிக்கிறோம். மனம் ஒடுங்கும் பொழுது மாயை தெரியாது. அது உதாரணத்துக்கு சொல்லட்டுங்களா, நீங்கள் விழிச்சிருக்கும் போது எல்லாமே தோற்றத்துக்குள்ள இருக்கும். அப்போ என்னுடையது என்னோடது என்னோடது வைங்க. நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, நல்லா தூங்கிட்டீங்க, உங்கள் செல்ஃபோனையும் ஒருத்தர் ஆட்டை போட்டுட்டு போயிடுறான். தூங்கும்போது உங்கள் செல்ஃபோன் ஆட்டை போட்டது தெரியுதா உங்களுக்கு? திருடிட்டு போனது தெரியுதா? உங்கள் பணத்தை திருடிட்டு போயிடுறான், உங்கள் செயினை திருடிட்டு போயிடுறான். அப்போ உங்கள் தூங்கும்போது மனம் ஒடுங்கி போயிடுது. மனம் ஒடுங்கி விட்டால் உங்களுதுங்கிறது ஒரு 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 அச்சுக்கு நீங்கள் இருக்கிறது இல்லை. விழி மீண்டும் விழிச்சு மனத்தினுடைய தோற்றத்துக்கு வரும்பொழுது தான் உங்களுதுங்கிறீங்க. அப்போது நம்ம மாயையில் எங்கே சிக்கிறோம்னா, மனதை ஒடுக்க முடியாத போதுதான் நாம் மாயைக்குள் சிக்குகிறோம். மனம் ஒடுங்கும் பொழுது மாயை நம்மை ஒன்றும் செய்யாது. மனதின் தோற்றம் அனைத்தையும் இகம் என்றும், அதை இகபர செவ்வாய்க்கு மரலோ என்று சொல்கிறோம் அல்லவா, மனதினுடைய தோற்றத்துக்கு அப்பால் உள்ள அதுக்கு அப்பால் உள்ள விஷயத்தை பேரின்பம் என்பும் அதை பரம் என்றும் சொல்கின்றோம். இதை நீங்கள் புரிஞ்சிட்டா போதும். மாயை என்பது நிலையில்லாதது, அது எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லாதது, காணல் நீர் போன்றது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் நம் மனம் அமைதியுறும். புரியுதுங்களா?